அத்திப்பள்ளம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வெற்றிவேல் திருக்குமரன் முருகப்பெருமான் சுவாமி 41ஆம் ஆண்டு தேர் திருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாய் வீற்றிருக்கும் அத்திப்பள்ளம் கிராமத்தில் பம்பை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வெற்றிவேல் திருக்குமரன் முருகப்பெருமான் சுவாமி 41ஆம் ஆண்டு தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து வரும் ஆடி 1ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு சுவாமிக்கு பால் அபிஷேகம் மற்றும் பால்குடம் எடுத்தல், காலை 5 மணிக்கு சுவாமிக்கு பூ அலங்காரம், மதியம் 12:15 மணிக்கு அத்திப்பள்ளம் ஊர் பொதுமக்கள் சார்பாக கரகம், காவடி, சடல் தேர், பூ காவடி, மயில் காவடி, அறுபடை காவடி, புஷ்ப காவடி உடன் நையாண்டி குழுவினர்களால் ஊர்வலமாக அத்திப்பள்ளத்திலிருந்து புறப்பட்டு பம்பை ஆற்றங்கரை முருகன் ஆலயம் வந்தடைதல், இரவு 8 மணிக்கு வான வேடிக்கை, இரவு 9 மணிக்கு ஆரவள்ளி சூரவள்ளி நாடகம் நடைபெறும். முன்னதாக காலை முதல் இரவு வரை அன்னதானம் வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அத்திப்பள்ளம் ஊர் முக்கிய பிரமுகர்கள் ஊர் மூப்பர் ஆறுமுகம், ஊர் செட்டியார் ரவி, ஊர் கவுண்டர் சின்னத்தம்பி, காளியம்மன் கோவில் தர்மகர்த்தா சந்தோஷ், வேடியப்பன் கோவில் தர்மகர்த்தா என் பழனிசாமி, முருகன் கோவில் தர்மகர்த்தா ராமமூர்த்தி செட்டியார், முன்னாள் தர்மகர்த்தா தேசிங்கு ராஜன், கோவில் நிர்வாகிகள் ஆறுமுகம், கோபிநாத், ரவிச்சந்திரன், சாம்பசிவம், சண்முகம், விழாக்குழுவினர் காமராஜர், இளைஞர் நற்பணி மன்ற நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். நிகழ்ச்சியில் மத்தூர் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் KRK Narasimhan, Mathur வடக்கு ஒன்றிய செயலாளர் குண வசந்தரசு, தலைமை ஆசிரியர் ஓய்வு கோடீஸ்வரன், அத்திப்பள்ளம் மாரியம்மன் கோவில் தர்மகர்த்தா தலைமை ஆசிரியர் மணிவேல், கோவில் பூசாரிகள் சந்திரன், திருமால், கோவிந்தசாமி, மாணிக்கம், தணிகாசலம், கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.